அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஆடி மாத பௌர்ணமிக்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல முக்கியமான மாற்றங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கும்பராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அவிட்டம் பாதம் 3 4 சதயம் பூரட்டாதி பாதம் 1 2 3 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் கும்பராசி. இந்த கும்பராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை சனி வக்ர நிலையிலும், தனவாக்குஸ்தனத்தில் ராகு, தைரிய வீரியஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய், சுகஸ்தனத்தில் குரு, பஞ்சமஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தனத்தில் புதன், அஷ்டமஸ்தனத்தில் கேது என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. குடும்ப பொறுப்புகள் மற்றும் உங்கள் வேலை தொழில் தொடர்பான விஷயங்களில் சமநிலையை பராமரிப்பது அவசியம். தொழில் தொடர்பாக அலைச்சல்கள் ஏற்படலாம். வம்பு வழக்குகளை கவனமாக கையாளவும். இறைச்சி உணவுகளை தவிர்ப்பது அவசியம். பணியிடத்தில் உங்களின் பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். சூரியன் 6ஆம் இடத்தில் இருக்கின்றார். புதிய வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சில சச்சரவுகள் ஏற்படலாம். ஷேர் மார்க்கெட் முதலீடுகளை தவிருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை கவனமாக கையாளுங்கள். மேலும் ஆடி மாத அமாவாசை நாளில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு 6வது வீட்டில் வேலை, கடன், உடல் ஆரோக்கியம் சார்ந்த ராசியில் சூரியன் பெயர்ச்சி நடக்கும் காலம். அதாவது இந்த ஆடி மாதம் கும்ப ராசிக்காரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. உங்கள் நேரத்தை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் உத்தியோகம் சார்ந்த முடிவுகள் சாதகமாக இருக்கும். எதிரிகளின் கடன் தொல்லை நீங்கும். கடன் அடைக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்கள் செல்வாக்கும் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அரசாங்க வேலைகள் எளிதாக முடியும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. வெளிநாடு செல்லும் யோகம் இருக்கின்றது. பயணங்களால் நல்ல அனுபவம் ஏற்படும். சவால்களை சிறப்பாக கையாளுவீர்கள். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. மனதில் ஒருவித தெளிவு பிறக்கும். அதனால் மன வலிமையும் அதிகரிக்கும். தொட்ட காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். அரசாங்க காரியங்களும் அனுகூலமாக முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உடனே நீங்கிவிடும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்த்து விடுங்கள்.
ஒரு சிலருக்கு வீடு மனை வாங்கும் முயற்சி சாதகமாக முடியும். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஒரு சிலருக்கு குடும்பத்துடன் ஆன்மீக பயணங்கள் மேற்கொண்டு பிரசித்தி பெற்ற வெளி மாநில புண்ணிய தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படும். வெளிநாடு செல்லும் முயற்சி சாதகமாக முடியும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கின்றது. தந்தையின் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். பணியாளர்கள் சிறப்பான பலனை பெறுவார்கள். பதவி உயர்வு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு மாத பிற்பகுதியில் சிறப்பான பலன்களை காணலாம். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். எதிர்பாராத பணவரவால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். போட்டிகள் குறையும். பெண்களுக்கு குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை பெறுவார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் அனுகூலமாக இருப்பார்கள். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதம். சுய தொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வீடு, மனை, வாகனம், சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. கையில் இருக்கின்ற பணத்தை கொண்டு உங்கள் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். உங்கள் வருமான தொகை மீறி கடன் வாங்க வேண்டாம். கடன் தொகை அதிகரித்தால் திருப்பி செலுத்துவதில் பல சிரமங்களும் ஏற்படலாம். உங்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். உங்கள் தொழில் மற்றும் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் வளர்ச்சிக்கு தேவையான மேம்பட்ட விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. உங்கள் மனதில் கனவுகளும் எதிர்பார்ப்புகளும் காணப்படலாம். மேலும் உங்கள் காதலுக்கு பெற்றோரின் அனுமதியும் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் உங்கள் துணையுடன் நல்ல ஒரு விதமான மகிழ்ச்சியையும் அனுபவிக்க முடியும். உங்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வாக்குவாதங்களை தவிர்த்து அனைவருடனும் அனுசரித்து செல்ல வேண்டும். மேலும் நீங்கள் அனைத்து சிரமங்களையும் கடந்து கல்வியில் உங்கள் இலக்கை அடைவீர்கள். மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆதரவுகளையும் பெறுவீர்கள். நிதி நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்திற்கு மிகவுமே அனுகூலமாக இருக்கின்றது. உங்கள் வருமானத்தை வீடுகள், நிலங்கள் மற்றும் சொத்துக்களை வாங்குவதில் முதலீடு செய்வதன் மூலம் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தலாம். தொழில் மூலம் உங்களது பொருளாதார நிலை உயரும். தொழில் வளர்ச்சி கருதி நீங்கள் செய்த முதலீடுகள் பெரும் ஆதாயத்தை கொடுக்கும். உங்கள் வணிக வளர்ச்சிக்கு புதிய முதலீட்டாளர்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தொழில் விரிவாக்கம் செய்யலாம். அதன் மூலம் பொருளாதார நிலையும் மேம்பட வாய்ப்பிருக்கின்றது. ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை முகம் தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு அவ்வப்பொழுது மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். அடுத்ததாக பாதம் 3 4 அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குழப்பங்கள் மறையும். கூட்டு தொழிலில் ஏற்பட்ட சிக்கல்கள் நீங்கி லாபம் அடையும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணையின் உடல்நிலை சீராகும்.
குரு பகவான் பார்வை ஆயுள் ஸ்தானத்தில் பதிவதால் உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த நோய் விலகும். ஏழாம் பார்வையாகவும் பதிவதால் நீங்கள் செய்து வருகின்ற தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு தகுதிக்குரிய வேலையும் அமையும். புதிய இடம், வாகனம், நகை வாங்குவது என செலவுகள் அதிகரிக்கலாம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சர்ப கிரகங்கள் சஞ்சரிப்பதால் உறவுகளை அனுசரித்து போவது அவசியம். வார்த்தைகளில் நிதானம் அவசியம். நியாயமான வரவு மட்டுமே உங்களிடம் தங்கும். முறைகேடான சம்பாத்தியம் உங்கள் வாழ்க்கையை பாதிக்கலாம். உழைப்பு அதிகரிக்கும். ஐந்தாம் அதிபதி புதன் வக்கிரம் அடைவதால் மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 8, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 25, 27, ஆகஸ்ட் 9. அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேதுவால் துன்பங்களுக்கு ஆளாகி வரும் உங்களுக்கு குருவின் பார்வை மாற்றத்தை உண்டாக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். தொழில் ஸ்தானத்திற்கும் குருவின் பார்வை உண்டாவதால் தொழிலில் இருந்த தடை விலகி முன்னேற்றம் உண்டாகும். இந்த நிலையில் ராஜகிரகமான சூரியன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல்நிலை மேம்படும். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படும். வரவேண்டிய பணம் வரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். எதிரிகளும் காணாமல் போவார்கள். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் நெருக்கடிகள் குறையும். வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். கூட்டுத் தொழிலில் இனி லாபம் அதிகரிக்கும். மாணவர்கள் அக்கறையுடன் படிப்பது அவசியம். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 8, 9, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 22, 26, ஆகஸ்ட் 4 மற்றும் 13. அடுத்ததாக பாதம் 1, 2, 3 புரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ராகு, கேது, குரு, செவ்வாய் கிரகங்கள் நெருக்கடிகளை ஏற்படுத்தி வந்தாலும் சூரியன் உங்கள் வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்துவார். இந்த காலத்தில் நீங்கள் தொட்டது எல்லாம் துலங்கும், நினைப்பது எல்லாம் நடக்கும். உடல் நிலையை சங்கடப்படுத்தி கொண்டிருந்த நோய் விலகும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள் விலகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் உற்பத்தி அதிகரிக்கும். விற்பனையும் அதிகரிக்கும். உயர்வு, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவற்றில் உண்டான தடைகள் விலகும். வழக்கு சாதகமாகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும்.
தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். குருவின் பார்வை அஷ்டம ஜீவன விரயஸ்தனத்திற்கு உண்டாவதால் செல்வாக்கு வெளிப்படும். புதிய சொத்து, வாகனம் என்ற விருப்பங்களும் நிறைவேறும். அரசு வழியிலான முயற்சிகள் ஆதாயத்தை உண்டாக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் கவனம் தேவை. படிப்பிற்காக வெளிநாட்டிற்கு செல்பவர்கள் அங்கு உள்ள நிலையை நன்றாக அறிந்து கொண்டும் செயல்படுவது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 10, அதிர்ஷ்ட நாட்கள் July 26, 30, ஆகஸ்ட் 3, 8 மற்றும் 12. மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமையன்று முருகருக்கு பால் அபிஷேகமும் வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தேவிக்கு நெய் தீபமேற்றி வழிபடலாம். தேய்பிறை அஷ்டமி என்று பைரவர் வழிபாடு செய்வதும் நல்லது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.